அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் தனுசு ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களான உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அதே போல சிம்மத்தில் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரன், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுடைய உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சனி ராகு அமைந்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்து ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த அடுத்த அக்டோபர் மாதம் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. அவருக்கு குரு பார்வையும் கிடைப்பதால் நன்மைகள் அதிகரிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்த பட்சத்தில் இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எந்த ஒரு தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அதே போல சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா திருமண சம்பந்தமான சுபகாரியங்கள், நிச்சயதார்த்தம், அதே போல் வீடு வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தெய்வ அனுகூலம் உண்டு. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் தெய்வம் உங்களுக்கு துணை நின்று வழிகாட்டுங்க. தனலாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் உண்டு. தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்க. புதிய திட்டங்களால் ஆதாயம் உண்டு. புனித பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. முக்கியஸ்தர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல நே என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திடீர் வரவுகள் போல திடீர் செலவுகளும் உண்டுங்க. யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டுங்க. வீடு வீடு மனை சொத்து பத்திரப்பதிவு முதலிய விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருங்க. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு அந்த ஆவணங்களில் கையெழுத்திடுவது மிக மிக நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த அக்டோபர் மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகம் உருவாகும் விதத்தில் இந்த மாதம் ஆரம்பமாகுதுங்க. எனவே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் முயற்சித்தும் ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இனி அந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வெற்றிக்குரிய தகவல் வீடு தேடி வருங்க. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் கல்யாண முயற்சிகள் கை கொடுங்க. கடமையில் இருந்த தோய்வு அகல இருக்கு. குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களை பொறுத்தவரை தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்போது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கிறார்கள். ஆனால் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆரோக்கிய தொல்லை அகலுங்க. அரைகுறையாக நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக முடிவடையக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரம் இதுங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் கூட இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. கடுமையாக முயற்சித்தும் இதுவரை முடிவடையாத காரியங்கள் கூட இப்போது முடிவடைந்து நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சுய தொழில் செய்ய முன் வருவாங்க. அதே போல வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஒண்ணுங்க, அது உயர்வானதாகவே இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுங்க. புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. வெளிநாடு செல்லும் முயற்சி அனுகூலம் கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமாக முடியுங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டி உதவிகரமாக இருப்பாங்க. இளைய சகோதரர்களிடம் இணக்கம் ஏற்படுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேர இருக்கு. புனித பயணங்கள் உண்டுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்த நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நீங்கள் கேட்ட சலுகைகளை வழங்க மேலதிகாரிகள் முன் வருவாங்க. நிலையான வருமானத்திற்கு வழிபிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் தற்போது மேலும் ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமாக விளங்கக்கூடியவர். அவர் நீச்சம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற்று உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். லாப நோக்கத்தோடு பழையவர்களை அடையாளம் கண்டு கொள்ள இருக்கீங்க. திடீர் யோகம் வந்து சேர இருக்கு. தெய்வ திருப்பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்ரகதியிலே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவுங்க. புதிய முயற்சிகள் தடைகள் ஏற்பட இருக்கு. குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஒருவேளை வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல இழுபறி நிலையே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு செயல்படுவது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.